Hello viewers, welcome to this channel. இன்னைக்கு நம்ம வீடியோல இருந்து எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறப்போ நம்ம வந்து திங்ஸ் இந்த மாதிரி பேகு, சூட் கேஸ் இந்த மாதிரிலாம் கொண்டு போவோம். சப்போஸ் நம்ம வந்து அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து அதை ரெக்கவர் பண்ணுறது அப்படின்ற பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து ட்ரிப்பாக வந்து போகிறீங்க. போகிறப்போ நீங்கள் ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்துட்டீங்க, பட் உங்கள் சூட் கேஸ் வந்து ட்ரெயின்லேயே வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா உடனே வந்து பதட்டப்படுவாங்க. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு, அது வந்து தொலைஞ்சு போயிடுச்சா, இல்லை யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்களா, இல்லை ட்ரெயின் வந்து அந்த ஸ்டேஷன் விட்டு கிளம்பியிருக்குமே, இந்த மாதிரி நிறையா வந்து பேனிக் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பேனிக் ஆகாம இந்தியன் ரயில்வேஸ் அதுக்கு ஒரு தனி சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. சப்போஸ் அந்த லாஸ்ட் ஆன பொருள் வந்து எப்படி ரெக்கவர் பண்றது அப்படின்ற பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒரு அஞ்சு ஸ்டெப் வந்து நம்ம சொல்ல போறோம். இந்த அஞ்சு ஸ்டெப்பும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்க போறப்போ சப்போஸ் உங்க பேக்ஸ் ஏதாவது மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணவே சீக்கிரமா உங்க பேக்கை வந்து ரெக்கவர் பண்ண முடியும். அண்ட் ஆறாவதா பார்த்தீங்கன்னா சேஃப்டி டிப்ஸ் வந்து சொல்லுவோம். ஸோ அந்த சேஃப்டி டிப்ஸ் வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா உங்க பேக் வந்து திருடு போகாம இருக்கிறதுக்கும் அண்ட் அடுத்த தடவை இந்த மாதிரி விஷயம் வந்து மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தியும் தான். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் மேலும் இந்த மாதிரி ரயில்வே அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து என்னன்னு பார்த்தோம்னா இமீடியட் ஆக்ஷன். இப்போ உங்க பேக் வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனே வந்து பேனிக் ஆகக்கூடாது. அண்ட் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி உன்னால தான் நீ நீயாவது பார்த்துக்கலாம்ல, திங்ஸை நம்ம கரெக்டாக எடுத்துட்டு வரோமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஃபேமிலி வந்து ப்ளேம் பண்ணாம இமீடியட்டா நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். ஸோ இப்போ நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா ட்ரெயின் சப்போஸ் ஸ்டேஷன்ல தான் நிக்குது அப்படின்னா இமீடியட்டா அந்த ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம எந்த கோச்ல வந்து டிராவல் பண்ணணுமோ அந்த கோச்ல வந்து நம்ம செக் பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் the time சீட்டு கீழே அடியில வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த அப்பர் பர்த் இல்ல மேல சீட்ல வந்து வச்சிருப்பீங்க. Because நீங்க பேக்கை வந்து எடுக்கிறப்போ அந்த கீழே வச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே இருந்து எடுத்து மேலே வச்சிருப்பீங்க, திரும்ப ரிட்டர்ன் வரப்போ அப்படியே வந்திருப்பீங்க. So most of the time சீட்டுக்கு அடியில் இல்லைன்னா மேலே அப்பர் பர்த் இந்த மாதிரி சீட்டுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா உங்க பேக்ஸ் இருக்கும். ஸோ ஓகே, அப்படி இந்த மாதிரி கிடைச்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அண்ட் ட்ரெயின் வந்து மூவ் ஆயிருச்சுப்பா, இப்போ நான் என்னோட பேக் வந்து ட்ரெயினில் வச்சிருக்கேன், ட்ரெயின் வந்து மூவ் ஆயிருச்சு அப்படின்ற சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணணும்னா இமீடியட்டா அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா R P F போலீஸ் வந்து இருப்பாங்க ஸ்டேஷன். ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து இது மாதிரி இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி இந்த கோச்சில் இந்த எக்ஸ்பிரஸ்ல என்னோட லக்கேஜ் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒரு அலர்ட் கொடுப்பாரு. இந்த மாதிரி இந்த இந்த எக்ஸ்பிரஸ்ல இந்த கோச்ல ஒரு பேசஞ்சரோட பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு, அங்க இருக்க ரயில்வே ஸ்டாஃப் மூலயமா அந்த பேக்கை வந்து ரெக்கவர் பண்ணுவாங்க. அடுத்ததா நம்ம போயிட்டு அந்த பேக்கை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் அடுத்த ஸ்டேஷன்ல. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர். சப்போஸ் ஸ்டேஷன்ல இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஸ்டேஷன் மூவ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து அந்த பேக் வந்து ரெக்கவர் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், இப்போ நான் வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல சென்னை டு மதுரை போயிட்டு இருக்கேன். நான் வந்து திண்டுக்கல்ல இறங்கணும். நான் திண்டுக்கல்ல இறங்கிட்டேன். இறங்கிட்ட பிறகு எனக்கு வந்து அப்பதான் நான் ரியலைஸ் பண்ற பேக் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா இமீடியட்டா நான் போயிட்டு அங்க இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர்ல போய் நான் வந்து கொடு சொல்றேன், இந்த மாதிரி இந்த கோச்ல எனக்கு என்னோட பேக் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. உடனே அந்த திண்டுக்கல்ல இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர் மதுரையில் இருக்க ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒரு அலர்ட் கொடுப்பாரு, இந்த மாதிரி இந்த பேசஞ்சர் இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மதுரையில் வந்து அவங்க அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து அந்த கோச்சில் போயிட்டு அந்த பேக்கை வந்து கலெக்ட் பண்ணி ரெக்கவர் பண்ணி வச்சிருப்பாங்க. அண்ட் அடுத்ததான் நம்ம வந்து மதுரை போயிட்டு அந்த பேக்கை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஒன். ஸோ இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, அஃபிஷியலாக நான் வந்து யாரை காண்டாக்ட் பண்ணணும், இந்த மாதிரி என்னோட திங்ஸ் ஏதாவது தொலைஞ்சிருச்சு ரயில்வேஸில் அப்படின்னா யாரை வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து RPF போலீஸ், அதாவது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்டேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு RPF போலீஸில் போயிட்டு இந்த இந்த மாதிரி எனக்கு பேக் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் மொபைலில் வந்து ஒன் எயிட் டூ அப்படின்ற ஒரு ரயில்வே ஹெல்ப்லைன் நம்பருக்கு, செக்யூரிட்டி ஹெல்ப்லைன் நம்பர், இந்த நம்பருக்கு வந்து டயல் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ரயில் ஒன் ஆப்பில் Rail Madad அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும், ஆடியோ, வீடியோ, அந்த மாதிரி இந்த எந்த ட்ரெயினில் வந்து இந்த மாதிரி இது நடந்துச்சா இல்லை ஸ்டேஷனில் நடந்துச்சா அண்ட் என்ன இஷ்யூ, இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து கேட்கும். நம்ம இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அஃபிஷியலாக நம்ம வந்து இந்த ரயில்வே போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். Because ரயில்வேவோட பேசஞ்சரோட பிலாங்கிங்ஸ்க்கு இந்த ரயில்வே இந்த RPF போலீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அவங்கள வந்து நம்ம டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இப்போ சப்போஸ் உங்களோட பேக் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா முக்கியமாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் கிளியராக. ஸோ நீங்கள் எந்த ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணீங்க, அந்த ட்ரெயினோட நம்பர் அண்ட் எந்த கோச்சில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களோட சீட் நம்பர் என்ன, அண்ட் நீங்கள் பேக்கை வந்து தொலைச்சிருப்பீங்க பார்த்தீங்கன்னா அதோட கிளியர் டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அது வந்து என்ன கலரோட பேக், அது என்ன சைஸில் இருக்கும் அண்ட் அது என்ன பிராண்ட், இல்லை ஏதாவது பேக்கில் ஏதாவது யூனிக் மார்க்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் சென்னை டு மதுரை பாண்டியன் எக்ஸ்பிரஸில் போயிட்டு இருக்கேன். நான் வந்து ப்ளூ கலர் லேப்டாப் பேக் வந்து எடுத்துகிட்டு போகிறேன், அரிஸ்டோக்ராட் பிராண்ட் வந்து அரிஸ்டோக்ராட். ஸோ இந்த மாதிரி நம்ம பிராண்டு, கலர் நேம், இந்த மாதிரி யூனிக் மார்க்ஸ் தான் சொல்கிறப்போ ஸோ அடுத்த ஸ்டேஷனில் வந்து அலர்ட் பண்ணுவாங்க. அலர்ட் பண்ணப்போ அவங்க வந்து நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் சொல்லுவோம்ல, பேக்கோட டிஸ்கிரிப்ஷன். ஸோ இதெல்லாம் செக் பண்ணுறப்போ குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கவர் பண்ணிடுவாங்க அந்த RPF போலீஸ் வந்து. ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து முக்கியம் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் எந்த பேக் கொண்டு போனாலும் அது என்ன பிராண்டு, இது என்ன கலர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கிளியராக சொல்லணும். ஜஸ்ட் நம்ம வந்து கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட பேக் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த RPF போலீஸ்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ணிடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா step number two. So third step வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஃபைலிங் ஏ கம்ப்ளைண்ட். இப்போ நான் எதுக்கு இப்போ கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணணும், நான் அதை RPF போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேனே இல்லை ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேனே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ எதுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நம்ம ரைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் ப்ரூஃப் வந்து நமக்கு வேணும்ல, அண்ட் ஃபியூச்சரில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ரைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம எப்படி எல்லாம் ரைஸ் பண்ணலாம், எங்கே போயிட்டு நம்ம ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியரஸ்ட் RPF ஆஃபீஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா ஸ்டேஷனில். ஸோ அங்கே போய் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க சப்போஸ் ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். For example bag description, train from to and P N R number, train ticket, seat number இதெல்லாமே கேட்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணணும். அப்படின்னா ரயில் ஒன் ஆப்ல ரயில் மேடட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி பேசஞ்சர் ஹெல்ப்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பூத் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்படி ப்ரொவைட் பண்ண பிறகு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முக்கியமான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அஞ்சு முக்கியமான டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உங்களோட P N R number and ticket copy, இதை வந்து மேண்டேட்டரியாக கேட்பாங்க. அண்ட் செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜர்னி, எந்த டேட்ல வந்து நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா போர்டிங் அண்ட் டெஸ்டினேஷன் ஸ்டேஷன், நீங்கள் வந்து எங்கேருந்து புக் பண்ணியிருக்கீங்க, எங்கே வந்து ரீச் ஆக போறீங்க அப்படின்ற ஸ்டேஷன் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேணும். அண்ட் ஃபோர்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கோட டிஸ்கிரிப்ஷன், அதாவது என்ன கலர், என்ன பிராண்ட், இந்த மாதிரி ஒரு யூனிக் மார்க்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும். அந்த அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட் வந்து உங்களோட கான்டாக்ட் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்கணும். நீங்கள் ரெண்டு கான்டாக்ட் மொபைல் நம்பர் கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் ஐடின்ற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜாக வந்துடும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப்பும் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் அதை ட்ராக் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் சென்னை டு டெல்லி ட்ரெயினில் வந்து போகிறேன், நான் வந்து பெங்களூரில் வந்து இறங்க போகிறேன். ஸோ நான் சென்னை சென்னையில் ஏறி பெங்களூர்ல வந்து இறங்கிட்டேன். பட் என்னோட பேக் வந்து நான் அதே ட்ரெயினில் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ பேக் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி போயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ டெல்லியில் போயிட்டு அந்த ஸ்டாஃப் வந்து க்ளீன் பண்ணுறப்ப அந்த பேக் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பேக்கை வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூமுக்கு வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டோரேஜ் ரூம்ல நம்ம கொடுத்துருக்க கம்ப்ளீட் ஏரியோட பேக் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இதுவும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நம்ம கிட்டே வந்து அந்த பேக் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஃபார்ம்ல இந்த நம்ம டிஸ்கிரிப்ஷனை இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் மேட்ச் ஆகுன்ற பட்சத்தில் அந்த லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிடலாம் மிஸ் பண்ணது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா step number three. So step four வந்து என்னன்னு பார்த்தோம்னா லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் ப்ராசஸ். இப்போ நம்ம பேக் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ணிட்ட பிறகு அந்த ட்ரெயின் என்ன பண்ணும், லாஸ்ட் அந்த கடைசி டெஸ்டினேஷன் ஸ்டேஷன் போய் போயிட்டு ரீச் ஆயிரும். ஸோ ரீச் ஆனது பிறகு அந்த ட்ரெயின் ஹால் பண்ண உடனே அந்த ட்ரெயின் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ரயில்வே ஸ்டாஃப்ஸ் வந்து வருவாங்க. ஸோ அப்படி க்ளீன் பண்ணுறப்போ நம்ம பேக் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க டைரெக்டாக கொண்டு போய் R P F போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அதர் பேசஞ்சர்ஸ் வந்து அந்த பேக் வந்து கிளைம் பண்ணாமல் அப்படியே இருக்குன்னா அவங்களுமே அந்த அதர் பேசஞ்சர்ஸுமே போயிட்டு R P F போலீஸ்டையோ இல்லை யார்ட்டையோ வந்து ஸ்டேஷன் ஸ்டாஃப்ஸ்ட்டு போய் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேக் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு அந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் அப்படின்ற ஒரு நோட் வந்து இருக்கும் சரிங்களா. அந்த ரெஜிஸ்டர்ல நம்ம பேக்கோட டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன், அந்த எந்த ட்ரெயின்ல வந்து அந்த பேக் லாஸ் ஆயிருக்கு, அண்ட் எங்கேருந்து எந்த ஊருக்கு அந்த ட்ரெயின் வந்திருக்கு, இந்த எந்த கோச்சில் வந்து மிஸ் ஆயிருக்கு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த ரெஜிஸ்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர்ல டீட்டெயிலாக வந்து இந்த இந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிப்பாங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு இந்த பேக்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருவாங்க. Because நம்ம ஏதாவது ஒரு ரூம்ல போயிட்டு ரேண்டமாக வைக்க முடியாது பார்த்தீங்களா. நான் because நம்ம அந்த பேக்ல வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக திங்ஸ் ஏதாவது வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ் அதுக்கு தான் வச்சிருக்காங்க. ட்ரெயின்ல ஏதாவது பேக்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேக்கை கொண்டு போயிட்டு ஜஸ்ட் அந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர்ல வந்து என்டர் பண்ணிட்டு அண்ட் அந்த அந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு போயிட்டு அந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் வச்சிருவாங்க. ஸோ அது வந்து சேஃபாக அங்கேயே இருக்கும். அண்ட் இப்போ நம்ம வந்து ப்ராப்பராக வந்து கம்ப்ளைண்ட் ஐடி அந்த அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஜர் ஸ்டேஷனில் மட்டும்தான் இந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ஐடி இந்த மாதிரி அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை வந்து ரயில்வே ஸ்டாஃப் வந்து செக் பண்ணிட்டு அவங்க அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டே வந்து ஒப்படைச்சிருவாங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் ப்ராசஸ். நீங்கள் தொலைச்சிட்டீங்க அப்படின்னாவே முக்கியமாக டாக்குமெண்டேஷன் அந்த கம்ப்ளைண்ட் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து அடுத்தது நீங்கள் போய் உங்கள் பேக்கை வந்து நீங்கள் எடுக்க போகிறப்போ அதோட ப்ரூஃப் வந்து கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, இது உங்கள் பேக் தானே அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் இந்த கம்ப்ளைண்ட். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இதெல்லாமே நீங்கள் வந்து கிளியராக கொடுத்துருக்கணும். ஸோ மேட்ச் ஆச்சு அப்படின்ற பட்சத்தை அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டே வந்து ஒப்படைச்சிருவாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு இயரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பேக்ஸ் வேலட்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்து இருக்கு, பேசஞ்சர் வந்து விட்டு போனது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதில் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த சேம் பேசஞ்சருக்கே வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம உடனே வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னா உடனே வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். சரிப்பா, இப்போ வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டே வந்து ரைஸ் பண்ணல, அந்த பேக் வந்து யாரும் கிளைம் பண்ணவே வரல அப்படின்னா அதை வந்து இந்தியன் ரயில்வேஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கு தோணும். ஸோ அதை வந்து என்ன இப்போ யாருமே கிளைம் பண்ணல, பட் அது ஒன் இயர்க்கு மேலே வந்து அந்த பேக் வந்து யாரும் கிளைம் பண்ணல, அப்படியே தான் இருக்கு அப்படின்றப்போ திரும்ப ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க. அந்த அது அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஆக்ஷன் கொடுத்து அது மூலயமா ரெவன்யூ வந்து இந்தியன் ரயில்வேஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி உங்கள் பேக்கை நீங்கள் கிளைம் பண்ணி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணல, யாருமே வந்து அதோட அதை கிளைம் பண்ணுறதுக்கு யாரும் வரல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த திங்ஸை வந்து கொடுத்துருவாங்க இந்தியன் ரயில்வேஸ். ஸோ இப்போ காமன் ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான சொல்யூஷன் வந்து கொடுக்குறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உங்கள் பேக் வந்து மிஸ் மிஸ் ஆகலை, அது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வந்து திருடிட்டாங்க ஸ்டேஷனில் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ராப்பராக நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு போயிட்டு இந்த RPF போலீஸில் எஃப்ஐஆராக வந்து நம்ம ஃபைல் பண்ணணும். ஸோ எஃப்ஐஆர் ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ செகண்ட் ஒன் வந்து இப்போ நான் வந்து என்னோட லக்கேஜ் வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், ரயில்வே ரயில்வே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன் எனக்கு கொடுப்பாங்க கே கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த பேக்குக்கு வந்து தனியாக இன்சூர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி மூலயமா நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரயில்வே சைட்லேருந்து எந்த ஒரு காம்பன்சேஷனும் வந்து கிடையாது. அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்து போயிட்டீங்க, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணிட்டீங்க உங்கள் பேக் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்ததாக உடனே என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில் ஒன் ஆப்பில் ரயில் மேடட் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து உடனே வந்து ஃபைல் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் ஐடி வந்து இஷ்யூ பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸில் எவ்வளோ நாளைக்கு அந்த அன்கிளைம்டு பேக்ஸ் வந்து வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, பட் எவ்வளோ நாள் அந்த பேக்ஸ் வந்து வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூ மந்த்ஸ் வச்சிருப்பாங்க, அப் டு ஒன் இயர் வரைக்கும் வச்சிருப்பாங்க. அப்படி ஒன் இயர் வரைக்கும் யாரும் கிளைம் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் அது வந்து ஆக்ஷனுக்கு வந்து போயிடும். அதுக்கப்புறம் பேக் வந்து நம்ம ரெக்கவர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் ஐடி கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம் அந்த பேக். அண்ட் இப்போ லாஸ்ட்டாக வந்து சேஃப்டி டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அஞ்சு ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். ஸோ இந்த அஞ்சு ஐடியா வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறத வந்து தடுக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பேக் கொண்டு போவீங்களா, அதில் வந்து ஒரு டேக் மாதிரி போட்டு உங்களோட name, address and phone number இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா அது வந்து லாஸ்ட் ஆனாலும் வந்து அந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிடலாம். அதேமாதிரி நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கப்போ உங்களுக்கு RPF போலீஸ்க்கும் லாஸ்ட் ஆனது வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் கான்டாக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இப்போ செகண்ட் டிப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டேக் ஏ ஃபோட்டோகிராஃப். அதாவது இப்போ நீங்கள் பேக்ஸ்லாம் நிறையா கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேக்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சப்போஸ் அந்த லக்கேஜ் வந்து மிஸ் ஆனாலும் இந்த ஃபோட்டோ இருக்கும் பட்சத்தில் அந்த RPF போலீஸ்க்கு வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோ வந்து ஈஸியாக இருக்கும் டிஸ்கிரிப்ஷன் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்ஸ் வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் தேர்ட் ஸ்டெப்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லாக் அண்ட் செயின்ஸ். இப்போ நீங்கள் லாங் ட்ராவல் என்டையர் நைட் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லாக் அண்ட் செயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்கேஜ்க்கு வந்து போட்டுக்கலாம். அது வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். அண்ட் ஃபோர்த் ஆப்ஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெயினில் வந்து நம்ம நைட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். இடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்ஷன்ஸில் வந்து ட்ராவல் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும், இல்லை ஹால்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து நின்று போகும். அந்த டைமில் நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஏறுவாங்க இறங்குவாங்க. அண்ட் இந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா திருடு வந்து நிறையா நடக்கும். ஸோ இப்படி நட இந்த மாதிரி ஹால்ட் நடக்கிறப்ப மட்டும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் திங்ஸ் இதுவும் வந்து திருடு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஜங்ஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் இப்போ கடைசியாக வந்து என்ன டிப்ஸ்னு பார்த்தோம்னா உங்களுடைய எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ மணியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜுவல்ஸாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தனியாக ஒரு பேக்கில் வந்து வைக்காம உங்ககிட்ட இருக்கிற பேக்கே வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஸோ அந்த பேக் வந்து சப்போஸ் லாஸ்ட் ஆனாலும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்டே இருக்கும் பட்சத்தில் அது வந்து மிஸ் ஆக சான்சஸ் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் இப்போ ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்கேஜில் வச்சுட்டு உங்களோட பர்சனல் திங்ஸ் இப்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவ் திங்ஸ்லாம் நீங்கள் உங்ககிட்ட வச்சிருக்க பேக்லேயே வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ இதை வந்து அடுத்த தடவை இந்த அஞ்சு டிப்ஸும் வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் என்னதான் நம்ம திங்ஸை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் இருந்தாலும் நம்ம வந்து நம்மளோட திங்ஸை வந்து நம்ம பாதுகாப்பாக வந்து கொண்டு போகணும். இதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் RPF போலீஸ் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் கூட, பட் அவங்களும் அவங்களால முடிஞ்சது தான் வந்து பண்ண முடியும். நம்ம தான் அந்த நம்ம திங்ஸ்க்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம இப்போ ஸ்லீப்பர் கோச்சில் நம்ம வந்து தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, இந்த RPF போலீஸ் வந்து நம்ம ரவுண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. அண்ட் சில சில RPF போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கப்ப சார்ஜ் வந்து போடாதீங்க அப்படின்ற. நீங்கள் வந்து ஸ்லீப்பர் கிளாஸை கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் நைட் டைம்ல நம்ம தூங்கிட்டு இருப்போம், நமக்கு தெரியாது. அந்த RPF போலீஸ் எல்லா நேரத்துலையும் வந்து ஒரே கோச்லேயே இருக்கணும் அப்படின்றதுல அவர் வந்து நிறைய கோச்சஸ்க்கு வந்து அவர் வந்து ரவுண்ட்ஸ் போவார். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம தூங்கிட்டு இருக்கப்ப அந்த ஃபோன் ஸ்நாச் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால நீங்கள் ஸ்லீப்பர் கோச்சில் போகிறீங்க அப்படின்னா தூங்குறப்ப முக்கியமாக வந்து சார்ஜ் வந்து போடாதீங்க. நீங்கள் வந்து டே டைமில் வந்து சார்ஜ் போட்டுங்க, நைட் டைமில் வந்து சார்ஜ் போடாதீங்க. Because அவங்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வே போலீஸுமே நம்ம நம்மளோட இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கன்வீனியன்ஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து மறக்காம வந்து கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. Because அது வந்து ஒரு பெரிய, இப்போ நம்ம மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ் நம்ம வந்து அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து எப்படி நம்ம prevention is better than cure. அதாவது இது மாதிரிலாம் நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் எதுவும் ஏற்படாது இல்லை, அதுக்காக தான். ஸோ இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் சப்போஸ் இப்போ நம்ம வந்து லக்கேஜ் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எப்படி வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணணும், எப்படி வந்து ட்ராக் பண்ணுறது, எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் யாராவது வந்து இந்த மாதிரி மிஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். ரயில்வேஸ் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எல்லாமே, தக்கல் டிக்கெட் எப்படி எப்படி லைவாக புக் பண்ணுறது, அண்ட் அதில் நிறையா லைவ் வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். அண்டு பேர்த் வந்து எப்படி நம்ம ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல வந்து நீங்கள் போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். அண்ட் மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.